ஆனால் so, uh, yeah, I mean,

சந்தா

ஜென்னம்மா என்னமோலமோ குணம்மா என்னம்மா குணனூன தச்சினோ குணப்பெடிஸ் பாளவனோ செல்வாமா இந்த பாளவ பாளவங்கிறவ பிஸ் ஆமா சின்னம்மாண்டா வாளமா சின்னம்மாண்டா அவளோட புண்ணியத்துக்குள்ள ஓடுறது பண்ண மண்டா கொண்டம்படைக்கு வரக்க அம்மா பாரு சின்னா கிடையடா ஆ கொண்டம்படைக்கு ஊரே ஓடறானடா ஊரே ஓடறா எந்த மண்டபடா கொண்டம்படைவில செல்லுinga बोल हां बोल எந்த மண்டபனா செல்லு கொண்டம்படை

செல்லது கொடுக்கிட்சி கொடுக்கு தர்வா ஓ